மே மாதம் 21ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அல்லேலூயா. என் நெஞ்சே, நீ ஆண்டவரை போற்றிடு. நான் உயிரோடு உள்ளளவும் ஆண்டவரை போற்றிடுவேன். என் வாழ்நாளெல்லாம் என் கடவுளை புகழ்ந்து பாடிடுவேன். ஆட்சி தலைவர்களை நம்பாதீர்கள். உன்னை மீட்க இயலாத மானிட மக்களை நம்ப வேண்டாம். அவர்களின் ஆவி பிரியும் பொழுது தாங்கள் தோன்றிய மண்ணுக்கே அவர்கள் திரும்புவார்கள். அந்நாளில் அவர்கள் எண்ணங்கள் அழிந்து போகும். யாக்கோபின் இறைவனை தம் துணையாக கொண்டிருப்போர் பேறு பெற்றோர். தம் கடவுளாகிய ஆண்டவரையே நம்பியிருப்போர் பேறு பெற்றோர். அவரே விண்ணையும் மண்ணையும் கடலையும் அவற்றிலுள்ள யாவற்றையும் உருவாக்கியவர். என்றென்றும் நம்பிக்கை கூறியவராயிருப்பவரும் அவரே. திருப்பாடல் 146 1 முதல் 6 முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, வாழ்நாளெல்லாம் உம்மை புகழ்ந்து பாட, உம்மை ஆராதிக்க, உம்மை மகிமைப்படுத்த அப்பா ஒரு குடும்பமாய் மீண்டும் ஒரு விசை இந்த இரவு வேளையில உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம் ஐயா. சங்கீதக்காரரோடு இணைந்து உயிரோடு உள்ளளவு நாங்கள் உம்மை போற்றுவோம். வாழ்நாளெல்லாம் எங்கள் கடவுளாகி உம்மை நாங்கள் புகழ்ந்து பாடுவோம் என்று அறிக்கையிட்டு, உம்மை துணையாக கொண்டிருக்கிற நாங்கள் எவ்வளவு பேறு பெற்ற ஜனம் என்று அறிக்கையிட்டு உம்முடைய சமூகத்துல நன்றி நிறைந்த இருதயத்தோடு வந்து நிற்கிறோம் ஐயா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் எதிலுமே குறைபடாமல் நிறைவாய் நீர் எங்களை நடத்தி வந்திருக்கிறீர். சென்ற விடமெல்லாம் சந்திக்கும் மனிதர்கள் எல்லாம் கூடவே இருந்து உம்முடைய தூய ஆவியானுடைய துணையால் எங்களை நடத்தி உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகைக்குள்ளே எங்களை நீர் நடத்தி இருக்கிறீர். அப்பா, உம்மை நாடி தேடுகிற எங்களை ஒரு நாளும் புறக்கணியாமல், ஒரு நாளும் எங்களை விலக்கி விடாமல், ஒரு நாளும் எங்களை தள்ளி விடாமல் உம்முடைய அன்பு கூட்டுக்குள்ளே எங்களை சேர்த்து கொண்டு உம்முடைய அன்பின் முத்தங்களால் எங்களுக்கு நிறைவு தந்து, உலகம் தர முடியாத நிறைவையும் சமாதானத்தையும் எங்களுக்கு தந்து, தாய்க்குரிய தகப்பனுக்குரிய மணவாளனுக்குரிய எஜமானனுக்குரிய எல்லா உறவுக்குரிய உறவையும் நீர் எங்களுக்கு தந்து, நீ எங்களை விட்டு நீங்காத நிழலாக நிஜமான உறவாக எங்களோடு கூட நடந்து நீதியின் வலது கரத்தினால் எங்களை பற்றி பிடித்து எங்களுக்கு முன் சென்று பாதைகளை உண்டாக்கி கரடு முரடானவைகளை சமதளமாக்கி கோணலானவைகளை நேராக்கி எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்கிறீரே, செய்து முடிக்கிறீரே. உமக்கு நன்றி ஐயா. எங்களுக்காக நீர் செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒரு ஒரு நாளும் ஐயா நீர் எங்களை நடத்துகிற விதம், எங்களை தூக்கி சுமக்கிற விதம், எங்களோடு உடன் பயணிக்கிற விதத்தை நாங்கள் நினைவு கூறும் பொழுது, இப்படியாய் நாங்கள் நினைவு கூறப்படுவதற்கும் அன்பு செய்யப்படுவதற்கும் இப்படியாய் நாங்கள் பாதுகாக்கப்படுவதற்கும் ஆற்றி தேற்றப்படுவதற்கும் நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. நாங்கள் யார் ஐயா? உம்முடைய பேரன்பு உம்முடைய பேரிரக்கம் எங்களோடு கூட இருந்து எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாக்கிறது. நன்றி சொல்லி ஒரு மனதாய் நாங்கள் உம்மை உயர்த்தி பாடுகிறோம். உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உயரிய நாமத்தை, உன்னத நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை, விண்ணும் மண்ணும் அடிபணியும் ஒரே நாமத்தை, விண்ணகத்திற்கும் மண்ணகத்திற்கும் அப்பா மனுக்குலத்தினுடைய மீட்புக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம் ஆண்டவரே.
என்றென்றும் ஆராதனைக்கு உரியவர் நீர் ஒருவரே, என்றென்றும் எங்கள் அன்புக்கும் உரியவர் நீர் ஒருவரே என்று அறிக்கையிடுகிறோம் ஐயா. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனோடும் மகளோடும் ஐயா, நீர் ஒரு ஒரு நாளும் கண்ணின் மணி போல் இருந்து பாதுகாக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை நடத்துகிற விதம், நீர் எங்களை தூக்கி சுமக்கிற விதத்தை நினைவும் பொழுது தாவீது ராஜா அறிக்கையிட்டது போல நாங்களும் ஆண்டவர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் என்ன கைமாறு செய்வேன் என்று அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. தூயகத்தில் இறைவனை போற்றுங்கள், வலிமை மிகு விண்விரவில் அவரை போற்றுங்கள், அவர்தம் வல்ல செயல்களுக்காய் அவரை போற்றுங்கள், அவர்தம் எல்லையில்லா மாண்பினை குறித்து அவரை போற்றுங்கள், எக்காளம் முழங்கிய அவரை போற்றுங்கள், வீணையுடன் யாழிசைத்தவரை போற்றுங்கள், மத்தளம் கொட்டி நர்த்தனம் செய்தவரை போற்றுங்கள், யாழினை மீட்டி குழலினை ஊதியவரை போற்றுங்கள், சிலம்பிடும் சதங்கையுடன் அவரை போற்றுங்கள், களிர் என்னும் தாளத்துடன் அவரை போற்றுங்கள், அனைத்து உயிர்களே ஆண்டவரை புகழ்ந்திடுக என்று சொல்லி சங்கீதக்காரனோடு இணைந்து தூயகத்தில் உறைகின்ற உம்முடைய மகிமையான பரிசுத்தமுள்ள நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, என்றென்றும் எங்களோடு நடக்கிற தெய்வம் இம்மானுவேலாய் உலகம் முடியும் வரை நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்து அந்த வாக்குத்தத்தத்தில் உண்மை உள்ளவராய் எங்களை விட்டு விலகாதவராய் எங்களோடு கூட உடன் பயணிக்கிற நல்ல தெய்வமாய் இருக்கிற உம் அன்பை உம்முடைய இரக்கத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பெற்றுக்கொண்ட எல்லா பரலோக புலோக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அப்பா, தாய் எங்களை மறந்தாலும் தகப்பன் எங்களை மறந்தாலும் எல்லா உறவுகளும் எங்களை விட்டு விலகி சென்றாலும் எங்களை விட்டு விலகாத உறவாய் நீர் ஒருவரே இருக்கின்றீர் ஐயா. நன்றி சொல்லி ஒரு மனதாய் நாங்கள் உம்மை உயர்த்துகிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். பேசும் தெய்வம் நீர் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். உம்மோடு கூட ஒன்றித்திருந்தாலன்றி எங்களால் கனி தர முடியாது என்று சொல்லி நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். நானே வழி, உண்மை, வாழ்வு என்று சொன்ன நீர் இன்று நற்செய்தியில உண்மையான திராட்சை கொடி நானே என்று கூறுகின்றீர். ஆமாண்டவரே, திராட்சை தோட்டம் இஸ்ராயல் மக்களை குறிக்கின்ற ஒரு சொல்லாக இருக்கிறதை எசாயா புத்தகம் 5ஆம் அதிகாரம் 1-7 முடிவுள்ள வார்த்தைகளில் என்று நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். இஸ்ராயல் மக்கள் உம்மோடு ஒன்றித்து வாழாமல் உம்மை விட்டு பிரிந்து வாழ்ந்தார்கள். இதனால் அவர்களால் மிகுந்த கனி கொடுக்க இயலாமல் போனது. இந்நிலையில் அப்பா, நீர் ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் ஒன்றித்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார் என்று கூறுகிறார். உம்மோடு ஒன்றித்து வாழ்தல் என்பது உம்மீது ஆழமான நம்பிக்கை வைத்து உமது கட்டளைகளின்படி வாழ்வது, உம்மை போல வாழ்வது, உம் சித்தத்தை நிறைவேற்றுவது, உம் திருவுளத்தின் பிரகாரம் நடப்பது. என்ற முதல் வாசகத்தில் புதிதாக உம்மை ஏற்றுக்கொண்டவர்கள் விருத்த சேதனம் செய்ய வேண்டும் என்ற நிலை ஏற்படும் பொழுது எருசலேமில் அதை பற்றி விவாதம் ஏற்பட்டு முடிவில் உம்மை ஏற்றுக்கொண்டவர்கள் விருத்த சேதனம் செய்ய தேவையில்லை என்று முடிவெடுக்கப்படுகிறது. மீட்பு பெறவும் உம்மிடமிருந்து ஆசியை பெறவும் உம்மீது நம்பிக்கை வைத்து வாழ்வதுதான் முக்கியமே தவிர வெளி அடையாளங்கள் தேவையில்லை என்பதை எருசலேம் திருச்சங்கத்தில் முடிவெடுக்கிறார்கள். ஆமாண்டவரே, நாங்கள் உம்மீது நம்பிக்கை வைக்கும் பொழுதுதான் அப்பா நாங்கள் உம்மீது வைக்கிற நம்பிக்கை தான் நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் என்பதற்கு அடையாளமாக, உம்மால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனம் என்பதற்கு அடையாளமாக, உம்மால் நாங்கள் முத்திரையிடப்பட்ட மக்கள் என்பதற்கு அடையாளமாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அப்பா பதிலுரை பாடல்ல திருப்பா 122 அகமகிழ்ந்து ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்று தாவீது அறிக்கையிடுகிறார். உம்மீது நம்பிக்கை வைத்து உமக்கு ஏற்புடைய செயல்களை செய்த தாவீது உமது இல்லத்தில் அகமகிழ்ந்தார், உம்முடைய இல்லத்தில் களி கூர்ந்தார், இடைவிடாது உம்மை புகழ்ந்தார், நீ செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி அறிக்கையிட்டார். உம்முடைய ஆசீர்வாதத்தை நிறைவாய் பெற்று கொண்டார். சந்ததியானருக்கும் ஆசீர்வாதமாக திகழ்ந்தார். கையிட்டு செய்த எல்லாவற்றிலும் வெற்றியை பெற்று கொண்டார். தாவீதோடு கூட நீர் இருந்ததால் அப்பா சென்ற விடமெல்லாம் நீர் வெற்றி கொடுத்தீர். உம்மை விட்டு பிரிய விடாமல் அவரை உமோடு கூட உமது தாசனாக அவரை வைத்துக் கொண்டீர். தாவீது என் மனதுக்கு உகந்தவன் என்று சொல்லி அப்பா தாவீதை குறித்து நீர் பெருமை பாராட்டினீர். தாவீதுக்கு காட்டிய மாறாத பேரன்பை நான் உனக்கும் காட்டுவேன் என்ற வாக்குத்தத்தத்தின் பிரகாரம் உம்மை நம்பி நாடுகிற உம்முடைய பிள்ளைகள் எங்களுக்கும் உம்முடைய பேரன்பை காட்டி உம்மோடு நாங்கள் ஒன்றித்து வாழ, உமக்கு ஏற்புடைய செயல்களை செய்து உம்முடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் பூரணமாய் பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். அப்பா நீரே எங்களுடைய வாழ்வின் ஊற்று. உமோடு இணைந்திருந்தாலன்றி, உமோடு வாழ்ந்தாலன்றி, அப்பா உமோடு ஐக்கியத்தில் நாங்கள் ஒன்றுபட்டு இருந்தாலன்றி எங்களால் கனி தரக்கூடிய ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ முடியாது என்பதை அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. திராட்சை செடியாகிய உம்மில் நாங்கள் இணைந்து வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். பிலிப்பியர் 4:4 ஆண்டவரோடு ஒன்றித்து என்று மகிழுங்கள், மீண்டும் கூறுகிறேன் மகிழுங்கள் என்று பவுலடியார் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது போல அப்பா உமோடு கூட இணைந்து வாழ்ந்து நீர் தருகிற அமைதியும் சமாதானத்திலும் நாங்கள் மகிழ்ந்து களிகூர இந்த இரவு வேளையில எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். அப்பா உம்மை விட்டு பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா உட பாத்திரங்கள், ஒடுக்கப்பட்ட பாத்திரங்கள், ஒன்றுக்கும் உதவாத பாத்திரங்கள், உம்மை பிரிந்து உம்முடைய பிரசன்னத்தை பிரிந்து ஒரு நொடி பொழுது கூட எங்களால் வாழ முடியாது என்பதை அறிக்கையிடுகிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு வேதனையோடு அப்பா இந்த ஜபத்துல இணைந்து குடும்ப கருத்துக்களுக்காக, குடும்பத்துல நிலவி கொண்டிருக்கிற எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்களை குறித்து வேதனையோடு அப்பா ஏக்கத்தோடு தாகத்தோடு எனக்கு உம்மிடமிருந்து உதவி வரும் என்று நம்பிக்கை அறிக்கையிட்டு ஜெபித்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் பரலோகத்திலிருந்து நீர் பதில் கொடுப்பீராக. உம்முடைய பிரசன்னம் உடனிருப்பதாக. அப்பா அவர்களுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா ஏக்கங்கள், விண்ணப்பங்கள், வாஞ்சைகள், நிறைவேறப்படாத ஆசைகள், கவலைகள், கண்ணீர்கள், துக்கங்கள், துயரங்கள் யாவற்றிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலை தருவீராக. உம்முடைய உடனிருக்கும் பிரசன்னம் மாறாத உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தை ஆற்றி தேற்றுவதாக. கடன் பாரங்கள், குடும்ப சுமைகள், வியாதிகள், நிந்தைகள், அவமானங்கள், நிறைவேறப்படாத ஆசைகள், எதிர்பார்த்து காத்திருக்கிற காரியங்கள் எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவை தருவீராக. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், பல்வேறு இழப்புகளின் மத்தியில எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா என்று விடுதலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகள், குடும்ப சமாதானத்திற்காக காத்திருக்கிற பிள்ளைகள், அப்பா உம்முடைய உடனிருப்பை பெற்றுக்கொள்வார்களாக. உமது உடனிருப்பை உணர்வார்களாக. உம்முடைய தூய திரு இருதயத்துக்குள்ள நீர் மூடி மறைத்துக் கொள்வீராக. உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள குடும்பங்களை நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. எல்லா விதமான சாத்தானுக்குரிய போராட்டங்களிலிருந்து பிள்ளைகளுக்கு விடுதலை நீர் கட்டவிழ்த்து விடுவீராக. கவலைகள், கண்ணீர்கள், துக்கங்கள், துயரங்கள், வேதனைகள், எல்லா விதமான போராட்டத்தின் ஆவிகள் வேரறுக்கப்படுவதாக. நிறைவு தரும் உம்முடைய பிரசன்னம், சமாதானம் தரும் உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தை நிரப்புவதாக. எல்லா தடைகளையும் வேரோடு நீர் நிர்மூலமாக்கி போடுவீராக. குடும்பங்கள் உம்முடைய அன்பிலும் உம்முடைய அரவணைப்பிலும் உம்முடைய பிரசன்னத்திலும் கலிகூறச் செய்வீராக. அப்படியாக எங்களுடைய ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாய் வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் அப்பா உம்முடைய பாதுகாப்பையும் உம்முடைய பிரசன்னத்தையும் உம்முடைய உடனிருப்பையும் நீர் வெளிப்படுத்துவீராக. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.